ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து நீங்கள் இப்போ ஒரு மணி நேரத்தில் தைக்கிறீங்க அப்படின்னா அந்த டயத்துக்குள்ளே நம்ம ரெண்டு ப்ளவுஸ் கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரத்துக்குள்ளேயே வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ண முடியும். அதுக்கு எனக்கு தெரிஞ்ச நான் சீக்ரெட் டிப்ஸ் எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து வீடியோ இடையில இடையில நான் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன். தையலை பொறுத்தளவு சில விஷயங்கள் வந்து நம்ம மனப்பாடம் கூட பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நம்ம கவனம் சிதறாமல் கரெக்டாக வந்து தைச்சி எடுத்துட்டோம்னாலே ஒரு ப்ளவுஸ் வந்து சீக்கிரம் தைக்க முடியும். அதிக டைம் எடுக்கிறதுக்கான ஒரு மிஸ்டேக் வந்து வலது பக்கம் இடது பக்கம்லாம் தைக்கும்போது மாற்றி தைச்சிட்டு பிரித்து தைக்கும்போது தான் அந்த டைம் வந்து ரொம்பவே வந்து அதிகமாக வரும். ஸோ அதை மாதிரி ப்ராப்ளம்லாம் வராமல் நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிவிட்டு மனப்பாடம் கூட பண்ணி வச்சுங்க. தையலில் வந்து சில விஷயங்கள் படிப்பு மாதிரியே மனப்பாடம் பண்ணிக்கிறதுல ஒன்றும் தப்பே இல்லை. ஏன்னா அது தைக்கும்போது உங்களுக்கு சில விஷயங்கள் வந்து மைண்டில் நல்லா பதிய வச்சிட்டிங்கன்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் மிஸ்டேக் இல்லாமல் தைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த ப்ளவுஸில் நம்ம கீழ்ப்பக்கம் வந்து 1 இன்ச்சு கிளாத் வந்து நான் விட்டுருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டு விரலால், ஏன்னா ஒரு சைடு மட்டும்தான் நம்ம மார்ஜின் வரைஞ்சிருக்கோம், ஸ்ட்ரைட்டாக தையல் போடணும். அப்போ வந்து ரெண்டு கிளாத்தையும் அந்த கிளாத்தை வந்து ரெண்டாக ஃபோல்டிங் இருந்துச்சுல, அதை வந்து ஸ்ட்ரைட்டாக மடித்து விரலால் தேய்ச்சி எடுத்துட்டோம். தேய்ச்சி எடுத்துகிட்டு இப்போ லைனிங் கிளாத்தில் ஜாயின் பண்ணிக்கிட்டோம். மெயின் கிளாத் ரைட் சைடு மேலே லைனிங் கிளாத்தை வச்சு ஜாயின் பண்ணிக்கிட்டு லைனிங் கிளாத் மேலே நல்லா ஒரு ஊசி முனை அளவுக்கு எட்ஜில் தையல் போட்டுக்கிட்டு இப்போ அப்படியே மெயின் கிளாத்தில் மறுபடியும் எட்ஜில் தையல் போடுறோம். ஸோ இந்த மெத்தட் வந்து நீங்கள் நார்மல் ப்ளவுஸும் சரி, அதாவது நார்மல் ப்ளவுஸ் அப்படின்னா கிளாத் வந்து மெலிசான கிளாத்தில் தைக்கிறீங்கல்ல, அப்போ கூட நீங்கள் இடுப்புக்கு வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போ வந்து கீழ்ப்பக்கம் நல்லா திக்னஸாக தெரியும். அதாவது லைனிங் கிளாத் மேலே படிமான தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் வெளிப்பக்கம் தையல் போடும்போது நீங்கள் வளவளன்னு, அதாவது கிரேப் சில்க்கு, பூனம் இது மாதிரி ப்ளவுஸில் வந்து தைக்கும்போது கூட உங்களுக்கு கீழ்ப்பக்கம் இடுப்பு பக்கம் வந்து கிளாத் இது மாதிரி அடித்து திருப்பலாம். அப்போ வந்து ரொம்ப நீட்னஸாக வரும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நம்ம மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் ஜாயின் பண்ணுறோம். இதில் வந்து நெக் வந்து நான் அடித்து திருப்பல, ஏன்னா கஸ்டமர் வந்து நெக் பீஸ் கொடுத்துட்டு நம்ம ஹெம்மிங் கேட்டிருக்கனால கீழ்ப்பக்கம் மட்டும் அடித்து திருப்பிக்கிட்டு மேலே வந்து அப்படியே வந்து நம்ம ஒரு ஃபுட் அளவு வச்சு வந்து ஜாயின் பண்ணுறோம் மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும். இப்போ கழுத்து பக்கம் வந்து கரெக்டான அளவு, அதாவது கழுத்தோட அகலத்தை வந்து மார்க் பண்ணிக்கங்க. இன்னொரு கிளாத் லைனிங் கிளாத் வைக்கும்போது அதுக்கு நேராக வர மாதிரி கிளாத் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம இந்த கழுத்து ரவுண்ட் ஷேப் வந்து தைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஸ்டார்டிங்லேயே நீங்கள் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணி ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா கிளாத் வந்து அங்கங்கே நகராது, உங்களுக்கு கழுத்தோட அகலம் மாறாமல் இருக்கும். அப்போ வந்து பிரிச்சுட்டு தைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ வந்து அதே மாதிரி இப்போ ஒரு நீங்கள் ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அந்த ப்ளவுஸ் முடிக்கிற வரைக்கும் வேறு எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது. ஸோ இப்போ கடை வச்சுருக்கும் போது அந்த பிரச்சனை வராது. ஏன்னா முழுக்க முழுக்க அந்த ப்ளவுஸ் மேலேயே கவனம் இருக்கும். இப்போ வீட்டில் ஹோம் டெய்லர் அப்படிங்கும்போது அதில் வர ஒரு பெரிய ப்ராப்ளம், நம்ம தைச்சிட்டு இருக்கும்போதே நம்ம வீட்டை பற்றியோ வேறு ஏதாவது ஒரு சிந்தனை மைண்டில் ஓடிச்சுன்னா அப்போ அந்த இடத்துல வந்து எதையாவது மாற்றி தைச்சிருவோம். அப்போ வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து மிஸ்டேக் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. நான் பேக் சைடு எப்போதும் கிராஸ் வெட்டுவேன். இதில் வந்து ஆல்ரெடி கட் பண்ணும்போதே நம்ம கரெக்டான அளவில் நான் கட் பண்ணிட்டேன், அதனால் கிராஸ் எடுக்கலை. ஏன்னா நீங்கள் பார்த்துருந்தீங்களாலும் தெரியும் கிராஸாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இப்போ வந்து நம்ம ப்ளவுஸ்க்கு வந்து பெல்ட்டு தான் தைக்க போகிறோம். அதுக்கு இப்போ பேக் பீஸ் வந்து தைச்சி எடுத்துட்டோம். அதில் வந்து ஃப்ரண்ட் பீஸை ஷோல்டர் வந்து கரெக்டாக வச்சுருங்க. அதே மாதிரி சைடில் ஆம்ஹோல் பக்கம் கிளாத் வந்து கரெக்டாக வச்சுட்டு இப்போ வந்து பெல்ட்டுக்கு வந்து நம்ம ரெண்டு சைடும் வந்து அளவு எடுத்துக்கலாம். பேக்கில் 2 இன்ச் இருக்குது, ஃப்ரண்ட்டில் வந்து 2.5 இன்ச் இருக்குது. ஸோ அரை அரை இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா வந்து தைச்சதுக்கப்புறம் அளவு மார்க் பண்ணி கட் பண்ணணும். இப்போ வந்து பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு வச்சுட்டு, பேக் சைடில் ஃப்ரண்ட் சைடை வச்சுட்டு நான் வந்து பெல்ட்டு கிளாத் வந்து அளவு மார்க் பண்ணி தைக்கிறேன். ஸோ நீங்கள் பேக் பீஸு நம்ம கட் பண்ணும்போதே அளவு கட் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு ஒரு சில நேரங்களில் அப்படியே தைக்கும்போது சில நேரங்களில் அந்த டிஸ்டன்ஸ், அதாவது சைடு ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு அப் அண்ட் டவுன் வரும். ஸோ நம்ம தைச்சதுக்கப்புறம் கரெக்டான அளவு எடுத்து இதை மாதிரி பெல்ட் வந்து கட் பண்ணி தைக்கும்போது உங்களுக்கு மிஸ்டேக்கே வராது. இப்போ ரெண்டு கிளாத் வந்து லைனிங் கிளாத் மெயின் கிளாத் மேலே ஒரு கீழ்ப்பக்கம் ஒரு 1.5 இன்ச்சு கிளாத் விட்டுட்டு அதுக்கு மேலே ரெண்டு கிளாத் லைனிங் கிளாத் வச்சுருக்கேன். இப்போ கீழே இருக்கிற எக்ஸ்ட்ரா கிளாத்தை அப்படியே ரெண்டாக மடிச்சுட்டு நல்லா ஓரத்தில் தையல் போட்டுக்கலாம். போடுற தையல் வந்து நல்லா எட்ஜில் போடுங்க. இப்போ நம்ம கீழ்ப்பக்கம் அந்த மடிச்சிருக்கிற கிளாத் வந்து ஒரு அரை இன்ச்சை விட கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அந்த மாதிரி நம்ம ஃபோல்டிங் பண்ணி தைக்கிறேன். பெல்ட் வந்து நீங்கள் ப்ளவுஸ் கட் பண்ணும்போதே கட் பண்ணியும் தைக்கலாம். இப்போ இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டான அளவு எடுத்துகிட்டு கட் பண்ணி தைக்கும்போது சைடு அப் அண்ட் டவுன்லாம் வராமல் இருக்கும். இது என்னோடய ஸ்டைல்னே சொல்லலாம். நீங்கள் என்னோடய ஸ்டைலில் நீங்கள் ப்ளவுஸ் கட் பண்ணி தைக்க ஆசைப்படுறீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோடய வீடியோ வந்து நீங்கள் பார்த்துட்டு நான் சொல்கிற எல்லா டிப்ஸையும் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப குயிக்காக நீங்கள் வந்து ப்ளவுஸ் கட் பண்ணி தைக்கிறதுக்கு கண்டிப்பாக கற்றுக்க முடியும். ஸோ இப்போ வந்து பெல்ட்டோட அந்த நீளம் வந்து ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு ஈக்குவலாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கணும். நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து 3 இன்ச்சு எடுத்தோம். அதுலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு அதிகமாகவே வந்து மார்க் பண்ணுங்கள். இல்லை 2.5 இன்ச்சுனா 1 இன்ச்சு ஒரு நூல் அளவு கொஞ்சம் அதிகமாகவே நீங்கள் கட் பண்ணிக்கிங்க. ஜாயின் பண்ணும்போது நல்லா 1/4 இன்ச்சு அதிகமாகவே நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம பார்க்கும்போது அளவு வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் ஒரு நூல் வந்து எக்ஸ்ட்ராவே இருக்கிற மாதிரி வச்சு கட் பண்ணிக்கங்க. கட் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டு மட்டும் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். பட்டியோட அந்த வளைவு எடுக்கிறதுலாம் ரொம்ப ஈஸி. பேக்கு ஃப்ரண்ட்டை கொண்டு போய் அழகாக இப்படி ஷேப் கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கனாலே போதும். ஸோ இப்போ அடித்து திருப்புற மாதிரி இருந்தால் டாட் மார்க் பண்ணியிருக்கிறது வந்து உள்பக்கம் வச்சு நீங்கள் அப்படியே அடித்து திருப்பலாம். அப்போ வந்து இந்த மார்க்கிங் வந்து வெளியில் தெரியும். ஸோ ஆனால் நம்ம இதில் வந்து அடித்து திருப்ப போகிறதில்ல. என்ன நெக்குக்கு வந்து ஹெம்மிங் பண்ண போகிறோம் அப்படிங்கிறனால மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் நம்ம ஆஸ் யூஸ்வல் எப்போதும் போல் ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து லெஃப்ட் ரைட்டு இதில் மாறிடும் உங்களுக்கு. இந்த டைமில் இதில் கூட நீங்கள் மனப்பாடம் பண்ணியே வச்சுக்கலாம். ஸோ அடித்து திருப்புற மாதிரி இருந்தால் அந்த வசம் வந்து எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்துங்க. ஃபஸ்ட்டே வந்து நீங்கள் அரேஞ்ச் பண்ணி கூட கிளாத் வந்து வச்சுக்கலாம். இப்போ ஓரத்தில் வந்து ஒரு 1/4 இன்ச்சு அளவு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஜாயின் பண்ணுறப்போ ஒரு வேளை 1/4 இன்ச்சுக்குள்ளே நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க ஸ்லீவ் அப்படின்னா அந்த ஏற்கனவே நம்ம போட்டிருக்கிற அந்த தையல் வந்து வெளியில் தெரியும். ஸோ அப்போ வந்து ப்ளவுஸ் வந்து பார்க்க ஒரு நீட்டாக தெரியாது. அதனால் எப்போதுமே மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டே இது மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கிங்க. முக்கியமாக அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு ஒரு ஃபுட் அளவு மட்டும் கேப் வச்சு கரெக்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டு வாங்க. அப்போ வந்து நம்ம மெயின் கிளாத்தில் வந்து ஸ்லீவ்லாம் ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா ஸ்லீவ் ஜாயின் பண்ணுவோம். அடுத்தது நெக்கு வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து தைப்போம். அப்போல்லாம் வந்து இந்த லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் வச்சு ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, அந்த தையல் வந்து வெளியில் தெரியாமல் இருக்கும் நமக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி செய்யும்போது ஸ்டார்டிங்லேயே ரொம்ப வந்து ஃபினிஷிங்காக தைக்க முடியும். அதே மாதிரி கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு நாளைக்கு சீக்கிரமாக ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னா பவர் மிஷின் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பெடல் பண்ணி தைக்கிறது வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் நம்ம நினைக்கிற அளவுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ரொம்ப ஸ்பீடாக தைக்க முடியாது. நல்லா ரன் பண்ணி ஏர்ன் பண்ணணும், அதிகமாக உங்களுக்கு வந்து வருமானம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி பவர் மிஷின் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நார்மல் மிஷின் பெடல் மிஷின் இருக்குன்னா அதில் மோட்ரு ஃபிட் பண்ணி கூட நீங்கள் ப்ளவுஸ் தைக்கலாம். அதுவும் வந்து ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். எல்லாம் ஏன்னா பவர் மிஷின் வந்து எடுத்தோடனே எல்லாரையும் வாங்குறது வந்து ரொம்ப கஷ்டம். நானே வந்து இப்போ 2 வருஷம் தான் ஆகுது என்னோடய பவர் மிஷின் வாங்கி. ஸோ அதுக்கு முன்னாடிலாம் பெரிய மிஷின்லேயே மோட்ரு ஃபிட் பண்ணி தைப்போம்ல, அந்த மாதிரி மிஷின் தான் நான் வச்சுருந்தேன். இப்போ தான் அந்த மாதிரி பவர் மிஷின், அந்த மிஷினை விட இப்போ இதில் வந்து என்னால் ரொம்ப சீக்கிரம் தைக்க முடியுது, அதிகமாக ஏர்ன் பண்ண முடியுது, அந்த அளவுக்கு என்னால் ஃபாஸ்ட்டாக வந்து தைக்க முடியுது. ஸோ இது மாதிரி நம்ம வச்சுருக்கிற மிஷினும் வந்து நம்மளோட வருமானம் வந்து அதிகமாக ஈட்டுறதுக்கு ரொம்பவே வந்து ஒரு முக்கியம். இப்போ வந்து பட்டி வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த கார்னரில் நான் இப்போ காமிக்கிற மாதிரி கிராஸாக வந்து ஒரு லைன் வரைஞ்சிருங்க. இப்போ இந்த கார்னரில் இந்த மாதிரி கிராஸாக லைன் வரைஞ்சிட்டு ப்ளவுஸில் வந்து இதை மாதிரி வைங்க. வச்சுட்டு கரெக்டாக அந்த ரெண்டு பட்டி கிளாத்தும் ப்ளவுஸ் கிளாத்தும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல இந்த மாதிரி ஒரு 1/4 இன்ச்சோட ஒரு நூல் அதிகமாக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ அந்த ஜாயிண்ட்டை கீழ்ப்பக்கம் திருப்பிட்டு ஏற்கனவே போட்டிருக்கிற தையல் இருக்குது பாருங்கள், அந்த தையல்லேருந்து கீழே ஒரு ஊசி அளவு நல்லா எட்ஜில் போடுங்க தையல். இப்போ இதை மாதிரி தையல் போட்டுட்டு வெளிப்பக்கம் நம்மளோட அந்த ப்ளவுஸோட ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஒரே ஒரு தையல் மட்டும் இந்த ஜாயிண்ட்டை கீழ் பக்கமாக திருப்பிட்டு எட்ஜில் போட்டிருக்கோம். ஏற்கனவே போட்ட தையலில் கீழே போடணும், மேலே போட்டுறக்கூடாது, கீழே போடணும். மேலே போட்டிங்கன்னா ப்ளவுஸ் கிளாத் மேலே அந்த தையல் வந்துடும். ஸோ ரெண்டு பட்டி கிளாத்துமே நான் அதே மாதிரி ஜாயின் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ பிகினர்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து ப்ளவுஸ் கிளாத்தை வைங்க. ஃபஸ்ட்டு பட்டி வந்து மேல் பக்கம் வந்துச்சு, இப்போ வந்து பட்டி கீழ் பக்கம் வருது. ஏன்னா லெஃப்ட் ரைட் மாறும்போது நம்ம அந்த தைக்கிற வசமும் வந்து மாறும். இப்போ அந்த டாட் வந்து மடிச்சுட்டு நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி திருப்பிக்கணும். அதாவது ப்ளவுஸோட பேக் சைடு திருப்பிட்டு தையல் போட்டுற வேண்டியது தான். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம தைக்கும்போது கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணி தைங்க. நான் சொன்ன மாதிரி தைக்கும்போது கவனம் முழுக்க அந்த ப்ளவுஸ்லேயே இருக்கும்போது இந்த ப்ளவுஸை வந்து ரொம்ப நீட்டாக வந்து நம்மளால் ஸ்டிச் பண்ண முடியும். ஹூக்பட்டி ஐப்பட்டி தைக்கிறதுக்கு முன்னாடி எப்போவும் ஒரு தடவை இது மாதிரி அளவு வந்து செக் பண்ணிக்கங்க, ஒரே மாதிரி இருக்கான்னு. இப்போ லைனிங் கிளாத்தை ஒரு 2.25 இன்ச்சும் மெயின் கிளாத்தில் ஒரு 5 இன்ச்சு அகலமும் நான் வந்து கிளாத் எடுத்திருக்கேன். இந்த மெயின் கிளாத்லேயே நம்ம ஐப்பட்டி தைக்கும்போது ப்ளவுஸோட அந்த நீட்னஸ் வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அந்த 5 இன்ச்சு கிளாத்தை வந்து அப்படியே ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணிவிட்டு ப்ளவுஸோட நல்ல பக்கம் வந்து மேலே இருக்குது, கீழ்ப்பக்கம் ஒரு அரை இன்ச்சு மடிக்கிறதுக்கு கிளாத் விட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிவிடுங்க. இப்போ அப்படியே கிளாத் மடித்தோம்னா ரொம்ப அகலமாக இருக்கனால நான் ஃபஸ்ட்டு ஒரு 1/4 இன்ச்சு மடிச்சுட்டு மீதி இருக்கிற கிளாத்தை வந்து அப்படியே ரெண்டாக மடிச்சுக்கிறேன். மடிச்சுட்டு ஏற்கனவே நம்ம ஜாயின் பண்ண தையல் வந்து மறைக்கிற மாதிரி வச்சுட்டு தையல் போடுங்க. கீழ்ப்பக்கம் எக்ஸ்ட்ரா கிளாத்தை நார்மலாக எப்போதும் போல் இது மாதிரி மடிச்சுட்டு கார்னர் வந்து இது மாதிரி திருப்பி தையல் போட்டுருங்க. இந்த தையல் போடும்போது தான் உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். ஸோ ஒரு ஃபுட் மறுபடி ஒரு கேப் விட்டு இந்த மாதிரி சென்டரில் ஒரு தையல் போட்டுக்கலாம். ஸோ அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். வேலை வந்து ரொம்ப சீக்கிரம் முடியும். அடுத்தது வந்து ஹூக் பட்டி அதே மாதிரி தான். ப்ளவுஸோட ராங் சைடு வந்து மேலே இருக்குது, லைனிங் கிளாத் வந்து கீழே வச்சுட்டு அரை இன்ச்சில் ஜாயின் பண்ணியிருக்கோம். இப்போ ஜாயிண்ட்டை வந்து ரைட் சைடு திருப்பிட்டு படிமான தையல் இது மாதிரி போட்டுக்கலாம். இப்போ இருக்கிற கிளாத்தை அப்படியே ரெண்டாக மடிச்சுட்டு ஓரத்தில் தையல் போட வேண்டியதான். அந்த போடுற தையல் மட்டும் கொஞ்சமாக ஒரு நூல் அளவுக்கு தள்ளி போடுங்க, கிளாத்தை ஒட்டி போடாமல். எப்போதும் போல் அந்த கிளாத்தை வந்து உள்பக்கம் மடிச்சுட்டு ஓரத்தில் தையல் போட்டுருவோம். இப்போ தைச்சதுக்கு அப்புறம் ஒரு தடவை நம்ம ஹூக் பெட்டி ஐப்பட்டி வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோம். லைட்டாக இருக்கிற கொஞ்சம் எந்த பக்கம் வந்து நமக்கு லைட்டாக அதிகமாக இருக்கோ அதை வந்து இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு தைக்கும்போது நமக்கு ஃப்ரண்ட்டில் வந்து எந்த டிஸ்டன்ஸும் வராது, கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணும்போது சின்ன சின்ன இது மாதிரி கரெக்ஷன்லாம் நம்ம கொஞ்சம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் முழுசாக நீங்கள் பண்ணிவிட்டு ப்ளவுஸ் தைக்கும்போது தான் அந்த ப்ளவுஸோட ஃபினிஷிங் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். ஷோல்டர் ஜாயிண்ட்டு அதே மாதிரி தான். இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது முக்கியமாக வந்து நெக்குக்கிட்ட வந்து ப்ளவுஸோட ரெண்டு இது வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சுருங்க. ஆம்ஹோல் சைடு வந்து உங்களுக்கு கிளாத் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் கூட பரவாயில்ல. ஆனால் நெக்கு ஜாயின் பண்ணும்போது ஸ்டார்டிங்கில் ப்ளவுஸோட ஃப்ரண்ட்டும் பேக்கும் கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சுங்க. இப்போ நமக்கு சைடு வந்து அப் அண்ட் டவுன்லாம் எதுவும் இல்லை, கரெக்டாக இருக்குது. ஸோ ரெண்டாவது வந்து இப்போ ஸ்லீவ் வந்து நம்ம தைக்கும்போது முக்கியமாக இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா ஸ்டார்டிங்கில் வந்து எல்லாருக்குமே இதை வரக்கூடிய ஒரு ப்ராப்ளம், ஸ்லீவ் வந்து சோத்து கை பக்கம் பிச்சை கை பக்கம் மாற்றி தைச்சிட்டு பிரிச்சுக்கிட்டு இருக்கிறது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக அதிகமாக எல்லாருக்குமே வர ப்ராப்ளம் தான் அது. ஸோ அதுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி மனப்பாடம் பண்ணி வச்சிங்க. இப்போ இது வந்து அடித்து திருப்புற ப்ளவுஸுக்கு நம்ம என்னம்மா தைக்கிறோம் அப்படிங்கிறத ஆல்ரெடி மனப்பாடம் பண்ணி கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு ஸ்லீவ் மட்டும், அதாவது சோத்து கை பக்கம் நான் ஜாயிண்ட் போடல, அதே லெஃப்ட் சைடு ஸ்லீவுக்கு வந்து நம்ம ஜாயிண்ட் போட்டுக்கலாம். அதனால் இருக்கிற அந்த ரைட் சைடுக்கு வர ஸ்லீவ் வந்து ஒரே கிளாத் வந்து நான் அப்படியே எடுத்திருக்கேன், ஜாயிண்ட் இல்லாமல். இப்போ லைனிங் கிளாத்தோட ஸ்லீவ் முன்கை பக்கம் குடஞ்சி கட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஃபஸ்ட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து ப்ளவுஸோட மெயின் கிளாத்தோட ரைட் சைடு மேலே லைனிங் கிளாத் வச்சுருக்கேன். லைனிங் கிளாத்தில் குடஞ்சி கட் பண்ண கிளாத்து ஃபஸ்ட்டில் வருது. அப்போ இது வந்து சோத்து கை நமக்கு. இதை வந்து இந்த கிளாத்தை வந்து மாற்றி தைச்சிட்டிங்கன்னா அப்புறம் லெஃப்ட் ஸ்லீவாக போய்டும். அப்புறம் இதுக்கு வந்து நம்ம கிளாத் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி ஆகிடும். அப்புறம் பிரித்து பிரிச்சுட்டு தைக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ இதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. இப்போ அடித்து திருப்புறீங்க அப்படின்னா குடஞ்சி கட் பண்ண பகுதியை ஃபஸ்ட்டில் வச்சுட்டு தைக்கும்போது அது வந்து சோத்து கை பக்கம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ என் பேக் சைடு ப்ளவுஸோட பேக் சைடு எப்படி தைச்சோமோ அதே ஃபினிஷிங் தான் ஸ்லீவுக்கும் கீழ்ப்பக்கம் அடித்து திருப்பி இருக்கும். ஸோ இப்போ நான் வந்து தைச்சிட்டு மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் ஜாயின் பண்ணிட்டு காட்டுறேன். உங்களுக்கு அந்த லெஃப்ட் ரைட், அதாவது ரைட் ஸ்லீவ் வந்து மாறாது.
நம்ம ஏன்னா ஒட்டு போடாமல் இருக்கணுங்கிறத சோத்து கை பக்கம் ஃபுல் கிளாத் கட் பண்ணியிருக்கோம். இதில் அந்த வசம் நீங்கள் லைனிங் கிளாத் மாற்றி வச்சுட்டா லெஃப்ட் வந்து ரைட் ஆகிடும், ரைட் வந்து லெஃப்ட் ஆகிடும். அப்புறம் வந்து உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகும், அப்புறம் பிரிச்சுட்டு தைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது மாதிரி விஷயங்கள் வந்து அடித்து திருப்புற ப்ளவுஸ்க்கு இந்த மெத்தடு இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆம்கோல் சுற்றளவில் நமக்கு கரெக்டான அளவில் தைச்சி எடுத்துட்டோம். அதே மாதிரி இப்போது ஸ்லீவ் வந்து ஜாயிண்ட் போடுறதுக்கு ரொம்ப சிம்பிளாக நீட்டாக வந்து ஒரு ஐடியா நான் சொல்லித்தரேன். இப்போ அடுத்தது வந்து இது லெஃப்ட் ஸ்லீவ் அப்படிங்கிறனால அந்த ஸ்லீவோட பேக் சைடு ஃபஸ்ட்டு வச்சு தைக்கிறோம். ஃபஸ்ட்டு தைக்கும்போது அந்த பேக் சைடு ஸ்லீவ் தான் முடிச்சிருப்போம். அப்போ அடுத்தது ஆரம்பிக்கும் போது பேக் சைடு வச்சு ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து பீச்சகை பக்கம், அதாவது லெஃப்ட் ஸ்லீவாக வரும் உங்களுக்கு. தைக்கும் போதே இந்த விஷயத்தை வந்து நம்ம ஆல்ரெடி கரெக்டாக வந்து அரேஞ்ச் பண்ணி தைக்கும் போது உங்களுக்கு மிஸ்டேக் எதுவுமே வராது. மிஸ்டேக் இல்லாமல் தைச்சிட்டிங்கனாலே டைம் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து உங்களால் தைக்க முடியும். ஃபாஸ்ட்டாக தைக்கிறவங்களா இருந்தால் கூட உங்களுக்கு டைம் அதிகமாக ஆகுதுன்னா இது மாதிரி விஷயங்களை கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணி தைச்சிட்டிங்கன்னா இந்த டைம் வந்து அதிகமாக எடுக்கும். ஸோ இப்போ நெக் பீஸ் வந்து நம்ம ரவுண்டாக கட் பண்ணி எடுத்தோம்ல, அந்த கிளாத் வந்து நான் ஜாயின் போடுறதுக்கு எடுத்துக்கிறேன். கீழ்ப்பக்கம் ஒரு அரை இன்ச்சு கிளாத் விட்டுட்டு ஜாயின் போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்லீவ் வந்து ஃபுல்லாக தச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து இதை மாதிரி ஜாயின் போடுறேன். ஃபினிஷிங் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ ஜாயின் போட்டதுக்கப்புறம் நம்ம அந்த எட்ஜு தையல் ஓரத்துலேருந்து போட்டுக்கிட்டு வரலாம். அப்போ வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரே நீளமாக இந்த கிளாத் வந்து எக்ஸ்ட்ரா ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, அதுலேயும் தையல் போட்டு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி குழப்பம் இல்லாமல் தைக்கும் போதே தெளிவாக சில விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தைக்கும்போது ப்ளவுஸ் வந்து பிரித்து பிரித்து தைக்காமல் சீக்கிரம் வந்து தைக்க முடியும். மெயினாக வந்து தப்பாக தைச்சிட்டு பிரித்து தைச்சோம்னாலே இந்த ப்ளவுஸோட வேலை வந்து சீக்கிரம் முடியாது, ஃபினிஷிங்கும் வந்து நமக்கு திருப்தியாகவே இருக்காது. மிஸ்டேக் வராமல் எந்த அளவுக்கு தைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக வந்து நம்மளால் தைக்க முடியும். ஸோ இது மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து நல்லா வந்து மைண்டில் வந்து மனசில் பதிய வச்சுக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு ரொம்ப சீக்கிரம் வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து தைச்சி முடிக்கலாம். ஸோ சைடு ஜாயிண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி, ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி கீழ்ப்பக்கம் பேக்கு ஃப்ரண்ட்டு இடுப்பில் இந்த மாதிரி ஒரு பின் போட்டுக்கிறேன். சில பேருக்கு இந்த மாதிரி பின் போடும்போது சுருக்கிட்டு வருது அப்படின்னு சொல்கிறீங்க. அதை வந்து நான் போடுற மாதிரி திருகுனா மாதிரி போடுங்க அந்த பின்னை. இப்போ நெக்கு ஜாயின் பண்ணுற இடம் ஷோல்டர் அகலம் வந்து 2.5 இன்ச்சு இந்த ப்ளவுஸுக்கு. அப்படியே பேக் சைடு திருப்பிட்டு எக்ஸ்ட்ரா கிளாத்து முன்பக்கம் ஃப்ரண்ட் போர்ஷனில் உள்ள அந்த கிளாத் வந்து நமக்கு எக்ஸஸாக தெரியுதில்ல, அதை வந்து அழகாக வந்து இதை மாதிரி கரெக்ஷன் பண்ணிக்கிறேன். இப்போ பேக் சைடு வந்து உடம்போட சுற்றளவு இருக்குது, அதுக்கு நேராக ஃப்ரண்ட்டையும் அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸ்ட்ரா கிளாத் எங்கெங்கே இருக்கோ அதை வந்து நான் அது மாதிரி கரெக்ஷன் பண்ணிக்கிறேன். ஸ்லீவ் வந்து நீங்கள் ஆம்ஹோல் கிட்டேருந்து அளந்துக்கிட்டு வரதுக்கு பதிலாக நான் இதில் சிம்பிள் மெத்தடு என்னோடய ஸ்டைலில் நான் வந்து சொல்லி தரேன் உங்களுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக இழுங்க ஆம்ஹோலை. இப்போ இந்த ஸ்லீவை கொண்டு போய் அப்படியே கிட்ட வைங்க.
ஸ்லீவோட சுற்றளவு 1/4 இன்ச்சு அதிகமாக இருக்கணும். இதை மாதிரி அளந்து பார்க்கும்போது ப்ளவுஸில் உள்ள ஆம்ஹோல் அதிகமாகிடுச்சுன்னா கண்டிப்பாக ஸ்லீவ் உங்களுக்கு பத்தாது. அப்போ தான் உங்களுக்கு சைடு ஜாயின் பண்ணுறதுலேருந்து எல்லாமே மிஸ்டேக் வரும். ஸோ அளந்து பார்க்கும்போது ஸ்லீவோட சுற்றளவு 1/4 இன்ச்சு அதிகமாக இருக்கணும். நான் காமிக்கிற மெத்தட்லேயே நீங்கள் வந்து அளந்து பாருங்கள். அப்போ வந்து உங்களுக்கு ஸ்லீவ் அளந்து பார்க்குறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. இந்த மாதிரி அளந்து பார்த்துட்டு ஸ்டிச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வருது என்னங்கிறது எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்பவே குயிக்காக வந்து ஸ்லீவ் சுற்றளவு வந்து நம்ம அளந்து பார்த்துடலாம். சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ஸ்டிச் பண்ணுவாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி மைண்ட் செட் இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்கிறேன். அதை நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபுல்லாக வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். கரெக்டாக பார்த்துங்க. நான் எப்படி கிளாத்தை வந்து இழுத்து அந்த ப்ளவுஸு ஸ்லீவை வந்து நான் அளந்து பார்க்குறேன் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து அதே மாதிரி ஃபாலோ பண்ணி தைக்க முடியும். ஸோ நான் இதை மாதிரி மெத்தடில் அளந்து பார்த்துட்டு ஆம்ஹோல் கிட்டேருந்தே ஜாயின் பண்ணிட்டு வருவேன். எனக்கு வந்து ஸ்லீவும் ப்ளவுஸில் உள்ள அந்த ஆம்ஹோல் சுற்றளவு ரெண்டும் மேட்சிங்காக வரும். கட்டிங் வந்து நம்ம கரெக்டாக போட்டுட்டோம்னா ஸ்டிச்சிங்லேயும் நமக்கு அழகாக வந்து நீட்டாக வந்து தைச்சிடலாம். கட்டிங்லாம் ஃபாஸ்ட்டாக கற்றுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக நீங்கள் அதை வந்து கற்றுக்கணும். அதே மாதிரி ஒரு ப்ளவுஸ் தைச்சிட்டு அதோட இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சுன்னு அதுக்கப்புறம் 4 நாள் கழித்து நீங்கள் அதில் ஆர்வம் காட்டினீங்கன்னா அது வந்து சீக்கிரம் கற்றுக்க முடியாது. இப்போ ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ் கற்றுக்கணும்னு நினச்சிட்டிங்கன்னா முழு மூச்சாக அதுக்காக வந்து நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதை வந்து முடிக்கிற வரைக்கும் உங்களுக்கு அதே சிந்தனையிலே இருந்து நீங்கள் அதை கற்றுக்கிட்டிங்கன்னா தான் ஒரு ப்ளவுஸ் வந்து உங்களால் சீக்கிரம் வந்து கட் பண்ணலாம் கற்றுக்க முடியும். கொஞ்சம் அலுப்பாக இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் மைண்டை சேஞ்ச் வேறு ஏதாச்சும் வேறு எதுலையாவது கவனம் செலுத்திட்டிங்கன்னா உங்களை அந்த ப்ளவுஸ் கற்றுக்கிறதுல வந்து டைம் அதிகமாக எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ முழுக்க முழுக்க உங்களோட ஆர்வம் தான் அதில் ரொம்ப முக்கியம். ஒரு சிலர் எல்லா விஷயங்களும் டைரெக்டாக சொல்லனா கூட நமக்கு அதில் முழு ஆர்வம் இருந்துச்சுன்னா சில விஷயங்கள் நமக்கு தானாகவே புரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ நம்ம வந்து சைடு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஸ்லீவ் பக்கத்துலேருந்து ரைட் சைடு வந்து ஜாயின் பண்ண போகிறேன். அதனால் ஸ்லீவ் வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணியிருக்கேன். முன்கை சுற்றளவு அப்படியே வந்து இடுப்போட சுற்றளவையும் மார்க் பண்ணிக்கலாம். கீழ்ப்பக்கம் இந்த மாதிரி சேர்ந்தா மாதிரி இப்படி பிடிச்சி வச்சிங்க விரலால். இப்போ அப்படியே வந்துட்டு ஆம்கோல் கிட்ட ஜாயின் பண்ணி நிப்பாட்டிட்டு இடுப்பு வரைக்கும் வந்து கீழ்ப்பக்கம் தையல் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு எப்போவுமே ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் அளந்து பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா தையல் போடுங்க. நமக்கு வந்து ஸ்லீவை விட ஸ்லீவுக்கு எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டுருந்த விட உடம்பு சுற்றளவில் வந்து அதிகமாக எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டதுனால இந்த அப் அண்ட் டவுன் வருது. அதை வந்து நம்ம கரெக்டாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆம்கோல் சுற்றளவு அந்த ஜாயிண்ட் பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு ரொம்ப கரெக்டாக வந்திருக்கு. ஸோ கட்டிங் வந்து கரெக்டாக போட்டிங்கன்னா ஸ்டிச்சிங்லேயும் நமக்கு எந்த மிஸ்டேக்கும் வராது.
அப்புறம் வந்து இப்போ வந்து நம்ம ஜாயின் பண்ணதுக்கப்புறம் சைடில் போட வேண்டிய தையல் எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஓரத்தில் வந்து நான் வந்து ஒரு 1/4 இன்ச்சு கேப் விட்டு ஃபஸ்ட்டு எல்லாம் ரெண்டு கிளாத்தையும் சேர்த்தா மாதிரி எல்லாத்தையும் வந்து ஒரு தையல் போட்டுட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து சிசர் கட் கொடுத்துக்கலாம். ஏன்னா நூல் வந்து நீள நீளமாக பிரிஞ்சு வராமல் நீட்டாக இருக்கும். உங்களுக்கு ஃபுல்லாக வந்து பிசுறு தெரியாமல் ஜாயின் பண்ணுற மெத்தடில் இது சாதாரணமாக நீங்கள் வந்து இது மாதிரி மெத்தடில் தைக்கும்போது ரொம்ப குயிக்காக தைச்சிடலாம். இது வந்து எல்லாருக்குமே புரிகிற மெத்தட் இது. ஸோ இதில் உங்களுக்கு எந்த குழப்பமுமே வராது. சைடில் மட்டும் இது மாதிரி சின்ன சின்னதாக கட் கொடுத்துட்டிங்கன்னா பிரிஞ்சு வராமல் இருக்கும் நூல் வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆம்ஹோல் ஜாயிண்ட் வந்து ரெண்டு பக்கமும் நமக்கு ஒரே ஈவனாக வந்திருக்கு. நெக்ஸ்ட் வந்து இப்போ நம்ம வந்து ப்ளவுஸ்க்கு வந்து நெக் பீஸ் கொடுத்து தைச்சிக்கலாம். ஆஸ் யூஸ்வல் உங்களுக்கு நெக் பீஸ்லாம் எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு 1லேருந்து 1.25 இன்ச்சு வரைக்குமே நம்ம அந்த கிராஸ் பீஸ் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து 1 இன்ச்சு கிளாத் எடுத்திருக்கேன் அகலம். அது எல்லாத்தையுமே இந்த மாதிரி கிராஸில் வச்சு ஜாயின் பண்ணிவிட்டு ப்ளவுஸோட ராங் சைடு வந்து மேலே இருக்கிற மாதிரி வச்சுட்டு எப்போவுமே நெக்கு வந்து ஜாயின் பண்ணும்போது முக்கியமாக இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஃபுட் அளவுக்கு ஜாயின் பண்ணிக்கங்க. நான் அளந்து காட்டுறேன். 1/4 இன்ச்சை விட ஒரு பாயிண்ட் கம்மியாகவே இருக்குது பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு நீங்கள் மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிராஸ் பீஸில் வச்சு ஜாயின் பண்ணும்போது தையல் ஸ்ட்ரைட்டாக அழகாக ஒரே ஈவனாக போட்டுக்கிட்டு வர முடியும். ஏன்னா இந்த ஒரு ஃபுட் அப்படிங்கிறது அழகாக நீங்கள் இந்த ஓரத்துலேருந்து கனெக்ட் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணுறது ரொம்ப ஈஸி. 1/4 இன்ச்சு அப்படிங்கும்போது ஒரு இடத்துல 1/4 இன்ச்சு, ஒரு இடத்துல அப்புறம் ஒரு ஃபுட்டு, அப்புறம் 1/4 இன்ச்சை விட அதிகமாக போயிடுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் இந்த ஜாயின் பண்ணுறது வந்து கரெக்டாக ஒரு ஃபுட் அளவில் ஜாயின் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா நெக் பீஸ்கிட்டலாம் உங்களுக்கு ரொம்ப நீட்டாக ஒரே அளவில் ஜாயின் பண்ணுறதுக்கு ரொம்ப அழகாக வசதியாக இருக்கும். ஸோ ரவுண்ட் ஷேப் அப்படிங்கனால ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு கேப் விட்டு இந்த ரவுண்ட் கார்னர்கிட்டலாம் இந்த ரவுண்ட் ஷேப் எந்தெந்த இடத்துல வருதோ அந்த இடத்துட்டலாம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து தையலில் படாமல் சிசர் கட் கொடுத்துங்க. கொடுத்துட்டு இந்த எக்ஸ்ட்ரா கிராஸ் பீஸை வந்து ரெண்டாக மடிச்சுட்டு கிராஸ் பீஸ் மேலேயே தையல் போடணும். ப்ளவுஸில் வந்து அந்த தையல் ஏறிடக்கூடாது. இந்த கிராஸ் பீஸில் ஓரத்தில் கரெக்டாக வந்து ஒரு ஊசி அளவில் ஒட்டின மாதிரி தையல் போட்டுக்கிட்டே வரலாம். ஸோ இது வந்து மிஷின் தையலில் நம்ம வந்து ஹெம்மிங் தான் பண்ண போகிறோம். ஹெம்மிங் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து அந்த கிராஸ் பீஸை விட அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஃபைனலாக அந்த ப்ளவுஸோட லுக்கு இந்த மாதிரி இருக்குது. டாட் வந்து நான் எப்போதுமே வந்து கடைசியில் தான் பிடிப்பேன். அதுக்கு ரொம்ப சிம்பிள் மெத்தடு, இந்த சைடு ஜாயிண்ட்டும் முதுகு பக்கத்துக்கும் இடையில வர அந்த கேப்பில் வந்து மார்க் பண்ணிக்கிட்டு சென்ட்ரு மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா எந்த அளவுக்கு இடுப்போட சுற்றளவோட அந்த ப்ளவுஸோட இடுப்பு சுற்றளவு அதிகமாக இருக்கோ அதை இது மாதிரி ரெண்டு சைடும் டாட் பிடிச்சி எடுத்துக்கலாம். ஸோ ஏன்னா தைச்சதுக்கப்புறம் டாட் பிடிக்கிறது இந்த ஷோல்டருக்கு நேராக வர்றது வந்து கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு பிடிக்க. நான் சொன்ன மாதிரி மார்க் பண்ணிவிட்டு பிடிக்கும்போது கரெக்டாக வருது பாருங்கள். இந்த ஷோல்டருக்கு நேராக சென்டரில் இந்த டாட் வந்து ரொம்ப ஈஸியாக வரும்.
நெக் ஷேப் வந்து நான் ரொம்ப அழகாக வந்து ரவுண்ட் ஷேப் வந்து நமக்கு வந்திருக்கு. நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு ஃபுட் இடைவெளியில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா நெக் ஷேப் வந்து எங்கேயுமே மாறாது. ஹெம்மிங் பண்ணி இந்த ப்ளவுஸ் வந்து நம்ம ஃபினிஷிங் பண்ணணும். ஸோ இந்த ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.